ரொம்ப ரொம்ப சந்தோஷமா கௌசல்யாவும் அவங்க கணவரும் நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. எதனாலனா அவங்க பெரிய பையன் ராஜேஷ்க்கு ஒரு வழியா கல்யாணம் ஆயிடுச்சு. ரொம்ப வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா எந்த பொண்ணுமே அவனுக்கு அமையவே இல்லை. அதுக்கப்புறமா கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. குடும்பம் மொத்தமா எப்படியோ பெரிய பையன் ராஜேஷ்க்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற சந்தோஷத்துல இருந்தாங்க. அதை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. மருமகளும் வீட்டுக்கு வந்துட்டா. அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்பப்பா, இந்த ராஜேஷ்க்கு எத்தனை பொண்ணை பார்த்தோங்க, ஒரு பொண்ணு கூட அவனுக்கு அமையவே இல்லை. நல்ல வேலைங்க, இந்த பொண்ணு கிடைச்சதும் சந்தோஷமா இருக்கு. இப்பதான் நிம்மதியா இருக்குங்க மனசுக்கு.
எதுக்கு நீ தேவையில்லாம அவனுக்கு பயந்துகிட்டு இருந்த? நம்ம பையனுக்கு என்ன குறைச்சல் சொல்லு?
ஏங்க, நம்ம பையனுக்கு எந்த குறையும் இல்லைங்க. ஆனா அவன் போட்டானே கண்டிஷன், எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு, அதை நினைச்சுதாங்க பயந்து போயிருந்தேன். அப்பப்பப்பா, என்னெல்லாம் போட்டான் அவங்க பையன். பொண்ணு அதிகமா படிச்சிருக்க கூடாது, அழகா இருக்கணும், அப்புறம் பெரியவங்க நான் மரியாதை கொடுக்கணும், வீட்டு வேலை எல்லாம் செய்யணும், எதுக்கும் எதிர்த்து பேசக்கூடாது, என்ன சொல்றோமோ கேட்டு நடந்துக்கணும். இதுக்கெல்லாம் எப்படி ஒரு பொண்ணு கிடைப்பாளோன்னு நினைச்சேன். நல்ல வேளை கீர்த்தி கிடைச்சா. கீர்த்தி கிராமத்து பொண்ணு. ஆனா என்னதான் அவ பார்க்க கிராமத்து பொண்ணு மாதிரி இல்லைனாலும் அவங்க அம்மா சொன்னாங்க எல்லா வேலையும் செய்வான்னுட்டு. நம்மளும் பார்க்கணும் எந்த அளவுக்கு வேலை செய்யறான்னு. என் ஃப்ரெண்டு சுஜாதாக்கு எப்பயும் எனக்கு எப்படி மருமக அமைவான் தான் இருக்கும். எப்படிப்பட்ட மருமக மீது என்ன எப்படி குத்தி காட்டலான்னு அவ காத்துக்கிட்டே இருப்பா. முதல்ல அவளுக்கு நான் கீர்த்தியை காட்டணும். கீர்த்தி நல்ல மருமகன்னுட்டு அவளுக்கு புரிய வச்சாதான் நம்மள எதுவும் இனி எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவ பேச்சா பேசுறா நம்ம கிட்டலாம்.
எதுக்கு கௌசல்யா தேவையில்லாம நீ டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க? கீர்த்தி இப்பதான் வந்திருக்கா பாரு, நம்ம குடும்பத்துக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பா, நல்லாவும் வேலை செய்வா. இப்பதானே வந்திருக்கா, பாப்போம் போக போக என்ன நடக்குதுன்னுட்டு.
அப்படின்னுட்டு கீர்த்திக்கும் வேலை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க கௌசல்யா. கீர்த்தியும் கௌசல்யா அம்மா சொல்ற எல்லா வேலையும் கடகடன்னு பண்ணிடுவா. அப்படியே நாட்கள் போச்சு. கீர்த்தியும் ராஜேஷும் கூட நல்லா பேச ஆரம்பிச்சாங்க. ராஜேஷ்க்கு கீர்த்தி அடங்கி போறதும் கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. ஒரு நாளைக்கு மாவு பிசைய சொல்லி கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட சொன்னாங்க. என்னத்த இவ்ளோ பெருசா கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? இதை வச்சு வீட்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளோ நாள்? அதுவாமா, வீட்டில் இருக்க மாவு எல்லாம் காலியாச்சு. சப்பாத்தி போடலான்னு மாவு பிசைய சொல்லான்னு வந்தேன். பார்த்தா மாவு இல்லை. அதான் இதுலயே நம்ம மாவை அரைச்சி வச்சுட்டோன்னா ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு சப்பாத்தியோ ஏதாவது போட்டு கொடுக்கலாம் சுட சுடன்னு. அப்படிங்களா அத்தை? சரி, இதில் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுங்க, கடுகடுன்னு நான் பண்ணி கொடுத்துட்றேன். அப்புறம் அத்தை, இவ்வளோ பெருசாக எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சோன்னா வீட்டில் இருக்க இடம்தான் அடையும். பேசாமல் இதை வெளியே கொண்டு போய் வச்சு அங்கே மாவு அரைக்கலாம். ஏன்னா மாவெல்லாம் உள்ளே பறந்துரும் பாருங்க. இப்போ வேற வெயிலும் மழையும் மாற்றி மாற்றி வருது. இதில் எல்லாத்தையும் உள்ளே பண்ணோன்னா நமக்கு தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். வெளியே வச்சு பண்ணிக்கலாம் அத்தை, வேலையும் சக்குன்னு முடியும் நமக்கு. அதுக்கு இல்லை கீர்த்தி, வெளியே வச்சு பண்ணா எல்லார் கண்ணும் நம்ம மேலதான் இருக்கும். அது எதுக்குமா?
ஐயோ அத்தை, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, நம்ம பயந்துட்டுலாம் நம்ம இருக்க முடியாது. நமக்கு வேலை ஆகணும்னா நம்ம செஞ்சுதான் ஆகணும் அத்தை. நான் என்ன சொல்றேன், அங்கேயே உட்காந்து பண்ணலாம். பார்த்தா பார்த்துட்டு போறாங்க, நம்ம வேலை முடியுதா அதுதான் முக்கியம். அவங்க எல்லாருக்காக நம்ம ஏன் மாத்திக்கணும்? நமக்கு தானே இங்க உட்காந்து பண்றது சிரமமா இருக்கு. நம்ம சௌரியத்தை பார்த்துப்போம். சரிம்மா, உன் இஷ்டம், உனக்கு என்ன பிடிக்குதோ அதையே பண்ணு அப்படின்னுட்டு சொல்லிட்டு கௌசல்யா அங்கிருந்து போயிட்டாங்க. வெளியே உட்காந்து பண்ணிட்டு இருந்தா கௌசல்யாவும் மருமகளும். அப்ப அவ ஃப்ரெண்ட் சுஜாதா அங்க வந்தா. என்ன கௌசல்யா, நீங்க உங்க வீட்ல இருந்து வெளியே உட்காந்து எல்லா சமையலும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மருமக வீட்ல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டாளா எல்லாத்தையும்? உன் மருமக கிராமத்து மருமகன்னுட்டு எல்லார்கிட்டயும் கூட்டிட்டு வந்து காட்டுறியா? இப்படி வீட்டுக்கு வெளியே உட்காந்து சமைப்பீங்க? நீங்க இப்படி சமைக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. புதுசா வந்த மருமகளை இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தி வேலை வாங்குவ கௌசல்யா நீனு. என்ன சுஜாதா, நீ பாட்டுக்கு ஏதோ சொல்லிக்கிட்டே போற. ஏன் மருமக கிட்ட என்ன வேலை சொல்லணும்னு எனக்கு தெரியாது? அவ மருமக இல்ல, பொண்ணு மாதிரி தான் நான் பாத்துக்கிறேன். ஆ, உனக்கு மருமக வரும்போது நீ எப்படி அவளை வேலை வாங்க போற பாத்துக்க போறேன்னு நான் கண்ணால பார்க்க தானே போறேன். ஆ, நான் ஒன்னும் உன்ன மாதிரிலாம் என் மருமகளை வேலை வாங்க மாட்டேன். ஆ, உன்ன மாதிரி ஹாயா சேர்ல உட்காந்துக்கிட்டு மருமக சமைக்கிறத ஆக்கி போடுறத சாப்பிடுவேன்னு நினைச்சியா? என் மருமகளை சொந்த பொண்ணு மாதிரி பாத்துப்பேன். எப்ப பார்த்தாலும் என் குடும்பத்தையும் என்ன பத்தியும் குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராதே. நான் மட்டும் என்ன என் மருமகளை பேய் மாதிரியா பாத்துக்கிறேன்? என் மருமகளை நானும் பொண்ணு மாதிரிதான் பாத்துக்கிறேன். உனக்கு இங்க வேலை செய்யறது நாங்க ஏதோ கொடுமைப்படுத்துற மாதிரி தோணுதா? நீ கூட தான் நல்லா வேலை வாங்குவ உன் மருமக வந்தா. ஆ, பெருசா எங்களை சொல்லிட்ட. எப்ப பார்த்தாலும் என் குடும்பம் என்ன பண்ணுதுன்னு பாக்குறதே உன் வேலையா இருக்கு. அப்படியே நினைக்கிற. நீ எந்த கெட்ட வழியிலயும் போயிடக்கூடாது, நல்ல வழியில போகணும் தான் உனக்கு கண் காணிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்பப்பப்பா, உனக்கு ஒரு பெரிய கும்பிடுமா. உன் கூட வாக்குவாதம் பண்ற அளவுக்கு எனக்கு நேரம் இல்ல, நிறைய வேலை இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா அங்கிருந்து போயிட்டாங்க. கீர்த்தியும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் எல்லாத்தையும் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனா. அப்ப கௌசல்யா அவளோட ரூம்க்கு வந்தாங்க.
அம்மாடி, என் ஃப்ரெண்டு சுஜாதா வந்தால அவ குணமே அப்படிதான். நம்ம குடும்பம் என்ன பண்ணுது ஏது பண்றதுன்னு பாக்குறது தான் அவளுக்கு வேலையே. அவ சொன்னதை பெருசா எடுத்துக்காதம்மா. நான் உன்னை எதுவும் பண்ணலன்னு நினைக்கிறேன். உன்னை பொண்ணு மாதிரி தானே பாத்துக்கிறேன். இந்த வேலை பண்ணா நல்லது.
ஐயோ அத்தை, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் தப்பா நினைக்கல. நீங்க, அவரு, அப்புறம் மாமா எல்லாரும் என்ன உங்க பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிறீங்க, நல்லா பாத்துக்கிறீங்க. 4 பேர் ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்க சொல்றதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. இவங்க 2 பேரும் அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் போச்சு. சுஜாதா அவங்க பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை தேடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு நல்ல இடம் ஒன்று வந்தது. பொண்ணு city யில வளர்ந்த பொண்ணு, பயங்கர மாடர்ன். அவளுக்கு கம்பெனி வச்சு அதுல நிறைய பேருக்கு வேலை சேர்த்து விடணும், வேலை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணுன்றது ஆசை. ஆனா அவளோட அப்பாவுக்கு
உடல்நல சரியில்லாததுனால சீக்கிரமா அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. அதனால அவ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. பொண்ணு வந்துட்டா மருமக வரப்போறான்ற சந்தோஷத்துல எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க சுஜாதா. அப்ப கௌசல்யா வீட்டுக்கு முன்னாடியும் போய் நின்னாங்க. என்ன சுஜாதா, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, பையனுக்கு முடிஞ்சிருச்சா என்ன இடம்?
ஆமா கௌசல்யா, என் பையனுக்கு நல்ல பெரிய இடத்து பொண்ணு அமைஞ்சிருக்கு தெரியுமா? பொண்ணு பயங்கர மாடர்ன், நல்லா படிச்சிருக்கா, நல்ல திறமையான பொண்ணு. அந்த மாதிரி படிச்ச பொண்ணு இந்த ஊர்லயே யாரும் இல்ல தெரியுமா? ஆஹா, அப்படியா? அவ்வளோ அழகான பொண்ணுன்னு சொல்ற, உன் பேச்செல்லாம் கேட்பாலோ என்னவோ. அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு அவஸ்தையா இருக்க போகுது. பார்த்து இருந்துக்கோ சுஜாதா, city பொண்ணுன்ற. அவ்வளோ நல்லா படிச்ச பொண்ண யாராவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வீட்டு வேலை வாங்க வைப்பாங்களா என்ன? அவ வீட்டுல இருந்தா மட்டும் போதும், என் மருமகளுக்கு எல்லா வேலையும் நான் தான் செய்ய போறேன்.
அப்படியே நாட்கள் போச்சு. கல்யாணமாகி சுஜாதா அவங்களோட மருமக ரவலிய அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ரவலி தினமும் இது சரியில்லை அது சரியில்லை, இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பா அவங்க அத்தை கிட்ட. ஒரு நாளைக்கு ரவலி அவங்க அத்தை கிட்ட இப்படி சொன்னா, அத்தை இங்க பாருங்க, சமையல் எல்லாம் வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் பண்ணுங்க. இப்படி ஸ்டவ்வை வீட்லயே வச்சு சமைச்சிங்கன்னா எனக்கு காத்து வரல, ரொம்ப வேர்க்குது. ஏசியாவது போடலான்னு பார்த்தா உங்க வீட்ல ஏசி கூட இல்ல, எப்படி நான் இங்க இருக்கிறது? இப்படி தினமும் ரவலியோட டார்ச்சர் தாங்க முடியாம வீட்டுக்கு வெளியே சமைக்க ஆரம்பிச்சாங்க சுஜாதா. கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா ரவலி ரமேஷ் கிட்ட அவளோட ஆசை ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொன்னா. அதனால எல்லாரும் கிளம்பி பட்டணத்துக்கு போயிட்டாங்க. ரமேஷும் ரவலியும் சேர்ந்து அவ ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஆஃபீஸ் வேலை ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க. ஆனா வீட்டு வேலை எல்லாம் சுஜாதா அம்மா தான் செஞ்சாங்க. மொத்த வீட்டு வேலையும் அவங்களால ஒருத்தரா செய்ய முடியல. அவங்களுக்கும் வயசாகுது இல்லையா, சுத்தி புத்தி பேசுறதுக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் இல்ல அவங்களுக்கு. எல்லாரையும் ஒரு தடவை எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு ஊருக்கு வந்தாங்க சுஜாதா. அவளை பார்க்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க அங்க.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அப்பப்பா, உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. ஊரை பார்த்து உங்களை பார்த்து நல்லா இருக்கீங்கல்ல? நான் உங்க எல்லாரையும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன்.
எல்லாரும் நல்லா விசாரிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா கௌசல்யா அம்மா மட்டும் சுஜாதாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் சுஜாதா பண்றத தெரிய வந்தது அவங்களுக்கு.
நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், அழகான பொண்ணு, வசதியான பொண்ணு, உன்னதான் நல்லா வேலை வாங்க போறான்னுட்டு. ஆனா நீ எங்க கேட்ட? பெரிய இடத்து சம்பந்தம், அழகா இருக்கா, படிச்சிருக்கான்னு ஆடுன. இப்ப பாரு, அவ உன்னை எங்க பாத்துக்கிறா சொல்லு. அவ பண்ற வேலை நல்லதுதான், எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறா. ஆனா அதே நேரத்துல வீட்டையும் பாத்துக்கணும். சரி சரி விடு, கொஞ்ச நாள் போனா எல்லாம் சரியாயிடும். நீ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுதா?
கௌசல்யா அம்மா சுஜாதா கிட்ட வீட்டுக்கு பேசாம ஒரு ஆளை போட்டு வேலை பார்க்கறதுக்குன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே சுஜாதா அம்மாவும் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருந்தாங்க. கௌசல்யாக்கு நன்றி சொன்னாங்க.
ரகுராம்க்கு 2 அக்கா இருந்தாங்க. ரகுராமோட மனைவி பேரு கௌசல்யா. அவருக்கும் கௌசல்யாவுக்கும் கல்யாணமாகி ஒரு பையனும் இருந்தான். என்னதான் கல்யாணம் ஆகியிருந்தாலும் ரகுராம் அவங்க அக்காக்களை பார்த்துக்கிறத விட்டுறவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. அப்பப்பா இவங்க இவங்க வீட்டில் தான் டாரா போடுவாங்க. கல்யாணம் ஆகியிருந்தும் இவங்க தனியாலாம் இல்லை, எந்நேரமும் அவங்க அக்காங்க எங்க வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க என்னன்னாலும் இவர் தான் செஞ்சு கொடுப்பாரு. இதெல்லாம் பார்த்து அவங்க மனைவி கௌசல்யா ஒரு நாளைக்கு, ஏங்க நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இவ்வளோ வருஷம் என் பையன் வளர்ற வரைக்கும் நான் பொறுத்துக்கிட்டேங்க. உங்க அக்காங்க 2 பேரும் இங்கே வந்து டாரா போடுறது எல்லாம் எந்நேரமும் நம்ம வீட்லேயே இருந்தா எப்படிங்க? என் பையனுக்கு கல்யாணம் ஆகிற வயசு வந்துருச்சு. கல்யாணம் ஆகி நாளைக்கு வரப்போற மருமக என்ன உங்க நாத்தனாருங்க எப்ப பார்த்தாலும் இங்கேயே இருக்காங்களேன்னுட்டு நம்மளையும் மதிக்க மாட்டா, அவங்களையும் மதிக்க மாட்டா. நம்ம எல்லாருக்குள்ளேயும் சண்டை தாங்க வரும். 24 மணி நேரமும் நம்ம வீட்லேயே டாரா போடுறாங்களே, அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்களா? இங்கே வராங்க, நல்லா சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இவ்வளோ வருஷம் பொறுத்துக்கிட்டது போதும், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அவங்க பொண்ணுங்களை கொடுக்குறேன்னு அது சொல்கிறாங்களா? அதுவும் இல்லை.
நானும் இவ்வளவு வருஷமா உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் கௌசல்யா. என் அக்கா தங்கச்சிங்களை உனக்கு பிடிக்கிறதே இல்ல. என் நேரமும் உங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. நம்ம பையன் ராஜேஷா, ஏமா அவன் ஏதாவது வேலைக்கு பொறுப்பா போனா தானே பொண்ணுங்க கொடுப்பாங்க அவனுக்கு. அவன் வேலைக்கு போனாதான் பொண்ணு கிடைக்கும். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? என் நேரமும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தா யாரு தான் தருவாங்க அவனுக்கு பொண்ணு? இப்படிதான் நடக்குது, அது தெரிஞ்சுக்கோ. வேலைக்கு போனா பொண்ணு கொடுப்பாங்களோ என்னவோ, அது புரியாம பேசிக்கிட்டு இருக்க. என் அக்காங்க எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ கௌசல்யா.
ஆரம்பிச்சுக்கிட்டீங்களா உங்கள் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறத? ஆ அப்படி சொல்லிட்டு கௌசல்யா பாட்டுக்கு அவங்க ரூம்குள்ளே போயிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ராஜேஷ் ஒரு நாளைக்கு அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்டேயும் ராஜேஷ் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொன்னாரு. விஷயத்த கேள்விப்பட்டதும் அவங்க அம்மா அப்பா சந்தோஷப்பட்டாங்க.
பாத்தீங்களாங்க, என் பையன் எவ்வளோ நல்ல வேலை கிடச்சிருக்குன்னுட்டு சந்தோஷமா சொல்கிறான். இப்பயாவது உங்கள் அக்கா பொண்ணு கீர்த்தியை கேளுங்க ராஜேஷ்க்கு. சட்டை புட்டுன்னு முடிப்போம். பாருங்க அவங்க எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ண போறாங்கன்னுட்டு. என் பையனுக்கு கல்யாணம் ஆனால் போதும், எனக்கு அதுதான் சந்தோஷம். வேலை கிடச்சிருச்சு, மருமகளும் வந்துட்டானா சந்தோஷம்தாங்க. சரி சொல்லிட்டல, அக்கா கிட்ட பேசிட்டு அந்த விஷயத்த நான் சொல்லறேன்.
அப்படி சொல்லிட்டு ராஜேஷ் அங்கேருந்து போயிட்டாரு. முதல்ல அவங்க அக்கா கிட்ட போயிட்டு ராஜேஷ்க்கு வேலை கிடைச்சிருச்சு, கீர்த்தியை ராஜேஷ்க்கு தருவீங்களான்னுட்டு கேட்டாரு. அவங்க அக்கா விஷயத்த கேள்விப்பட்டுட்டு ராஜேஷ் கிட்ட இப்படி சொன்னாங்க.
டேய், என்னடா இப்படி எல்லாம் கேட்டுட்ட? அக்கா கிட்ட இப்படி எல்லாமா கேப்ப? ஏண்டா வேலை இருந்தாதான் என் பொண்ணை உன் பையன் ராஜேஷ்க்கு கொடுப்பேனா என்ன இந்த அக்கா? வேலை இல்லைனாலும் என் பொண்ணு உன்னோட ராஜேஷ்க்கு தான்டா. ஆனா கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு என்னோட நிலைமை சரியில்லைடா. கட்டணம் கொடுக்கறதுக்கு, அதான் டௌரி கொடுக்கறதுக்கெல்லாம் எங்ககிட்ட அவ்வளோ வசதி இல்லைன்னு தெரியும்ல. வியாபாரம் வேற நஷ்டத்துல போயிடுச்சு. பேங்க்குக்காரங்க வந்து வீடை வேற அடமானத்துக்கு கேட்டாங்கடா. இவ்வளோ விஷயம் நடந்தது.
ஏங்கா இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, தம்பி நான் இருக்கேன்றதே உங்களுக்கு நினைவுல இல்லையா என்ன? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா? சொல்லிருந்தீங்கன்னா நான் கண்டிப்பா வீட எப்படியாவது பண்ணிருப்பேன். வியாபாரத்தை நஷ்டமே ஆக்காத அளவுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருப்பேனே, ஏன் சொல்லல?
ஐயோ வேணாம்ப்பா தம்பி வேண்டாம். நான் ஏதாவது சொல்லி வேற மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்க மாமாவும் அதுக்கப்புறம் என்னதான் திட்டுவார், வருத்தப்படுவார். எந்த பிரச்சனையும் இல்லாம இருப்பா.
அக்கா நான் தான் இருக்கேன்ல, என் வீட்டை நான் அடமானம் வச்சாவது உங்களது எல்லாம் சரி பண்ணி தரேன். முதல்ல எந்த இடத்துல கையெழுத்து போடணும்னுட்டு சொல்லுங்க. நான் இருக்கும்போது நீங்க எதுக்கும் வருத்தப்படக்கூடாது
அப்படின்னு ரகுராம் கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்களுக்கு லோன் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இதை நினைச்சு அவங்க அக்கா சுபத்ரா சந்தோஷப்பட்டாங்க. லோன் எல்லாம் வச்சு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அவங்க வீட்டுக்கு மருமகளா போனா. அங்க வாழ ஆரம்பிச்சா கீர்த்தி. இது இங்க சந்தோஷமா இருக்கும் போது அவங்க வாங்கின லோனால இன்னும் தான் அதிகமாக நஷ்டமாச்சு வியாபாரம். இதனால அவங்க பேங்க்காரங்க எல்லாம் வந்து ரகுராம் கையெழுத்து போட்டதுனால அவங்க லோனை திரும்ப கட்ட சொன்னாங்க. ஒரே ஆளா மறுபடியும் இவ்வளோ பணத்தை நான் எப்படிங்க கட்டுவேன் ரகுராம் கேட்டதுக்கு வீடை ஜப்தி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. வர வழி இல்லாததுனால ரகுராமும் அவரோட குடும்பமும் அந்த வீட்டிலேருந்து காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை. ராஜேஷ் சின்னதாக ஒரு வீடு வாடகைக்கு பார்த்து எல்லாரும் அந்த வீட்டுக்கு போனாங்க. அந்த அனல்லையே சமைச்சுக்கிட்டு காத்தே வராம காத்தோட்டமா ராத்திரி ஆனதும் வெளியே எல்லாரும் தூங்குவாங்க. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க அந்த வீட்டில். ஒரு நாளைக்கு கௌசல்யா அவங்க மருமக கிட்ட இப்படி சொன்னாங்க. இங்க பாருமா கீர்த்தி, இன்னைக்கு நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்கோனா அதுக்கு காரணமே உங்க வீடு தான். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடந்தது. உங்க அப்பாக்கு வியாபாரம் தெரியாதப்போ எதுக்கு லோன் எடுத்து வேற அந்த வியாபாரத்தை பண்ணணும்? நாங்க எவ்வளவு வசதியா வாழ்ந்தோம். எனக்கு சொல்லி காட்டணும்லாம் எதுவும் இல்லை. ஆனா நிலைமைக்கு காரணம் நீங்க தான். அத்தை, வியாபாரம் என்னவோ நல்லா தான் நடந்தது ஆரம்பிக்கும் போது. ஆனா அப்பா அவரோட ஃப்ரெண்டை நம்பினதுனால தான் பெரிய நஷ்டமே ஏற்பட்டுடுச்சு. அவரை நம்பி நிறைய விஷயங்களை செஞ்சாரு. ஆனா அந்த ஃப்ரெண்ட் அப்பாவை ஏமாத்திட்டாரு. இல்லைன்னா நாங்களும் நல்ல நிலைமைக்கு வந்திருப்போம். நடந்தது என்னவா இருந்தாலும் எல்லாரை விட அதிகமா நஷ்டப்பட்டது என்னவோ நம்ம தான் அப்படி சொல்லிட்டு கௌசல்யா பாட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி தினமும் சமைக்கிறது, வெளியே தூங்குறதுமா இருந்தது அவங்களோட குடும்பம். அப்படியே நாட்கள் போச்சு. அவங்களுக்கு வெளியே தூங்கியே நல்லா பழக்கம் ஆயிடுச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு பயங்கரமான மழை காலம் வந்தது. ஓவரா மழை இருந்தது. எந்த அளவுக்கு மழைனா அவங்க வெளியே தலை காட்டாத முடியாத அளவுக்கு இருந்தது.
இவங்களுக்கு நல்லா வெளியே தூங்கிய பழக்கம் ஆனதுனால கொடை மாதிரி ஒன்று போட்டு அவங்க அங்கேயே தான் தூங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பக்கத்து வீட்டு பார்கவி பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ ஒரு நாளைக்கு அவங்க வீட்டுக்கு வந்து, என்ன கீர்த்தி, நீங்க இந்த மழையில கூட வீட்டுக்கு வெளியே தான் தூங்குறீங்க, வீட்டுக்குள்ள போய் தூங்க வேண்டியதானே, மழையில நனையிறீங்களே.
ஆமா பார்கவி அண்ணி, நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டு தான். ஆனா நாங்க வந்ததுல இருந்து வீட்டுக்கு வெளியே தான் தூங்குறோமா, அது நல்லா பழகி போயிடுச்சு எங்களுக்கு. மழையில நல்லா சில்லுன்னு காத்துல வெளியே தூங்குறது எவ்வளோ சுகமா இருக்கு தெரியுமா? எங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல, மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தா எப்படி தூக்கம் வரும் சொல்லுங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை, நனைஞ்சா நனைஞ்சுக்கிட்டு போறோம். ஆனா சில்லுன்னு காத்து வருதுல்ல, ஏசியில இருக்க மாதிரி இருக்கு. இந்த சில் காத்துல இப்ப தூங்காம வெயில் காலத்துலயா இந்த மாதிரி தூங்க முடியும்? சில் காத்து வரும்போது சில் காத்து அனுபவிச்சுக்க வேண்டியதான்.
ஓ அப்படிங்களா, உங்க இஷ்டம்
அப்படின்னுட்டு பார்கவி அங்கிருந்து போயிட்டாங்க. பொண்ணு கீர்த்தி மழையில வெளியே தூங்குறான்ற விஷயம் இப்படி அப்படின்னு கீர்த்தியோட அம்மாவுக்கு தெரிய வந்தது. ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க ரகுராமோட வீட்டுக்கு வந்தாங்க. கீர்த்தி அம்மா சுபத்ரா ரகுராம் கிட்ட,
டேய் தம்பி, என்னடா உன்னை நம்பி தானடா என் பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளை அமைச்சேன். மழையில ஏன்டா இப்படி நனைஞ்சுக்கிட்டே தூங்குறீங்க? அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னா என் வீட்டுக்கு வர வேண்டியதானே.
சுபத்ரா வந்து அவங்க கிட்ட என்ன அன்பா பழகுனாலும் கௌசல்யா மட்டும் அவங்கள மதிக்காம அங்கிருந்து நடந்து போனாங்க.
கௌசல்யாக்கு என் மேல இருக்க கோபம் இன்னும் போகலன்னு நினைக்கிறேன். என்னால தானே நீங்க இன்னைக்கு இந்த சின்ன வீட்டுல இருக்கிற நிலைமை வந்துருச்சு. பரவாயில்ல அக்கா, அதெல்லாம் விடு. ஆமா, இப்ப வியாபாரம் உங்களுக்கு எப்படிக்கா போகுது? வியாபாரம் இப்போதாண்டா கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிச்சி மெல்ல மெல்ல கொஞ்சம் லாபம் வருது. உங்க மாமா நல்லா தான் பொழைக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சம் கடனையும் அடைச்சிக்கிட்டு தாண்டா இருக்கோம். சீக்கிரமா உங்க வீடை எப்படியாவது உங்களுக்கு மூட்டு கொடுத்துடணும்டா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்பா, மழை காலத்துலயாவது எங்க வீட்டில் வந்து தங்கலாம்லப்பா.
வேண்டாக்கா, இப்ப எதுக்கு அந்த விஷயத்த பத்தி பேசணும்? நாங்க எல்லாரும் உள்ள தூங்கணும்னு நினைச்சா தூங்கலாம். ஆனா எங்களுக்கு வெளியே தூங்கிய பழக்கம் ஆனதுனாலதான் நாங்க வெளியே தூங்கிக்கிட்டு இருக்கோம். அது எங்களுக்கு பிடிச்சிருக்கும் கூட.
அதுக்கப்புறம் அவங்க அக்கா அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா ரகுராமோட மனைவி கௌசல்யா அவர்கிட்ட வந்து இப்படி பேசினாங்க.
என்ன வாங்க உங்க அக்காக்கு என்ன இந்த பக்கம்லாம் வந்திருக்காங்க? இன்னும் நம்ம நல்லா இருக்கோமா இல்லை எப்படி இருக்கோம்னு ஆராயறதுக்காக வந்தாங்களா, இல்லை இன்னும் வேற ஏதாவது வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்க வந்தாங்களா? கேட்டா சொல்லுங்க, இன்னும் எதுவும் இல்லை கொடுக்கறதுக்குன்னுட்டு. நல்லா உங்க பொண்ணை இங்க அனுப்பி விட்டு மொத்த சொத்தையும் அவங்களே ஆட்டைய போட்டாங்க. நல்லா ஆளுங்க.
ஆரம்பிச்சிட்டியா? என் அக்காவை ஏதாவது குறை சொல்லுன்னா உனக்கு தூக்கமே வராதே. என் அக்கா அதுக்காக வரல, நம்ம வீடை எப்படியாவது மூட்டு கொடுத்துட்டேன்னுட்டு சொல்றதுக்கு வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் லாபம் வர ஆரம்பிச்சிருக்கு. கடன் எல்லாம் அடைச்சுக்கிட்டே வராங்க. மெல்ல மெல்ல அடிச்சு எப்படியாவது உங்க வீடை உங்களுக்கு திரும்ப நான் வாங்கி கொடுத்துடுறேன்னுட்டு சொல்லிட்டு போகதான் வந்தாங்க. அது மட்டும் இல்ல, மழையில எதுக்கு வெளியே தூங்குறீங்க, எங்க வீட்டுல இருங்கன்னு கூப்பிடமும் வந்தாங்க.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு ரகுராமோட வீடு அவங்களுக்கே திரும்ப வந்தது. எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க எல்லாரும்.